கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கில் அமைக்கப்பட்ட சிறப்பு விசாரணை குழுவை எதிர்த்து தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையில் உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகளையும் வாதங்களையும் மிக பெருமையாக பகிர்ந்து குதூகலித்துக் கொண்டிருக்கின்றனர் தவெக தொண்டர்கள். அந்த மகிழ்ச்சிக்கு காரணமான தவெகவின் வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் யார் இவர் தெரியுமா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிறந்தார் கோபால் சுப்பிரமணியம். தந்தையின் பணி காரணமாக டெல்லியில் வளர்ந்தவர் அங்குள்ள புனித சேவியர் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். ஹன்ஸ்ராஜ் கல்லூரியில் பி எஸ் சி முடித்தவர் டெல்லி பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பில் இணைந்தார். சட்டம் பயிலும் காலத்திலேயே மிகச்சிறந்த மாணவனாக பேராசிரியர்களால் அடையாளம் காணப்பட்டார் கோபால் சுப்பிரமணியம். கார்ப்பரேட் வழக்குகளில் ஆர்வம் கொண்டிருந்த கோபால் சுப்பிரமணியம் அவரது நண்பர் ஷர்துல் ஸ்ட்ராப்புடன் இணைந்து பல்வேறு வழக்குகளில் வாதாடி வந்தார். பின்னர் மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்கள் சார்பில் அவர்களது முக்கிய வழக்குகளில் பல்வேறு நீதிமன்றங்களில் ஆஜராகி வாதாடினார். இதனிடையே இந்தியாவின் தலை சிறந்த வழக்கறிஞர்களில் ஒருவரும் மத்திய அரசின் முன்னாள் தலைமை வழக்கறிஞருமான சோலி சொராப்ஜியிடம் பணியில் சேர்ந்தார் கோபால் சுப்பிரமணியம். உச்சநீதிமன்றத்தில் பயிற்சி செய்ய சோலி சொராப்ஜியின் வழிகாட்டுதல்கள் அவருக்கு உதவின. இப்படி பல்வேறு வழக்குகளில் சிறப்பான வாதத்திறமையை நிரூபித்து வந்த கோபால் சுப்பிரமணியத்தை முன்னாள் பிரதமர் ராஜீவ் கொலையை விசாரித்த நீதிபதி வர்மா குழு கவுன்சிலாக நியமித்தது மத்திய அரசு. கிடைத்த வாய்ப்புகளில் எல்லாம் சிறப்பாக செயல்பட்டார் கோபால் சுப்பிரமணியம். இந்தியா முழுக்கவே பல்வேறு மாநிலங்கள் தங்களது வழக்குகளில் கோபால் சுப்பிரமணியத்தை பயன்படுத்த தொடங்கின. இதனை கவனித்து வந்த உச்சநீதிமன்றம் மிகச்சிறிய வயதில் அவரை மூத்த வழக்கறிஞராக அங்கீகரித்தது. மூத்த வழக்கறிஞரான கையோடு மும்பை தீவிரவாத தாக்குதல் வழக்கில் சிபிஐ வழக்கறிஞராக செயல்பட்டார் கோபால் சுப்பிரமணியம். இரண்டாயிரத்து பனிரெண்டில் அந்த வழக்கின் அனைத்து விசாரணைகளும் முடியும் வரை அப்பொறுப்பில் இருந்தார். அதே நேரத்தில் அஸ்ஸாமில் மனநலம் பாதிக்கப்பட்டதாக கூறி பலரை மருத்துவமனைகளில் அடைத்து சித்திரவதை செய்ததாக புகார் வர அதனை விசாரிக்க ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது. அதற்கு கோபால் சுப்பிரமணியத்தையே தேர்வு செய்தது உச்சநீதிமன்றம். அதேபோல் இரண்டாயிரத்து ஒன்று பாராளுமன்ற தாக்குதல் வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். பல்வேறு ஆண்டுகளாக உச்சநீதிமன்றம் மற்றும் மத்திய அரசின் செல்ல பிள்ளையாகவே இருந்தார் கோபால் சுப்பிரமணியம். ஏனெனில் அரசியலமைப்பு குறித்த புரிதலும் அதன் விளக்கங்களும் கோபால் சுப்பிரமணியத்துக்கு அத்துப்படி. அதனால் பல்வேறு சட்ட வழக்குகளில் அவரது நிபுணத்துவம் உச்சநீதிமன்றத்துக்கு உதவியது. இந்நிலையில்தான் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டார் கோபால் சுப்பிரமணியம். இரண்டாயிரத்து ஒன்பதில் சொலிசிட்டர் ஜெனரலாக பதவி உயர்வு பெற்றார். இந்த காலகட்டத்தில் அஜ்மல் கசாப் வழக்கு, டூ ஜி வழக்கு, குழந்தைகள் கடத்தல் வழக்கு உள்ளிட்டவற்றை திறம்பட கையாண்டு வந்தார். ஆனால் காங்கிரஸ் அரசுக்கும் கோபால் சுப்பிரமணியத்துக்கும் இடையே மோதல் உருவாக தொடங்கியது. வழக்கு ஒன்றில் சொலிசிட்டர் ஜெனரலான கோபால் சுப்பிரமணியத்தின் பேச்சை மீறி ரோஹின்டன் நாரிமன் வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். இதனால் தனது பதவியை ராஜினாமா செய்து வெளியேறினார். அந்த நேரத்தில் வெளியான ரத்தன் டாடா நீரா ராடியா ஆடியோவில் கோபால் சுப்பிரமணியத்தின் பெயரும் பேசப்பட அரசு சார்ந்த எந்த பணியிலும் இனி ஈடுபட மாட்டேன் என சொன்னார் கோபால் சுப்பிரமணியம்.
இந்த விவகாரத்துக்கு பின் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொடர்பான வழக்குகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வாதாடி வந்தார் கோபால் சுப்பிரமணியம். தனியுரிமை தொடர்பான வழக்கில் ஆஜராகி அதனை அடிப்படை உரிமை என்ற தீர்ப்பை பெற்றுத் தந்ததில் கோபால் சுப்பிரமணியத்தின் பங்கு மிக முக்கியமானது. அதே போல பிசிசிஐ தொடர்பான வழக்கில் நீதிமன்ற வழக்கறிஞராக செயல்பட்டு லோதா குழு அறிக்கை வெளிவர உதவினார். இப்படி செயல்பட்டு வந்த கோபால் சுப்பிரமணியத்தை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க முடிவெடுத்தது கொலீஜியம். நாட்டின் அத்தனை வழக்கறிஞர்களும் இந்த முடிவுக்கு வாழ்த்து சொன்னார்கள். ஆனால் மத்திய அரசு அந்த முடிவை ஏற்கவில்லை. கோபால் சுப்பிரமணியத்தின் பெயரை கொலிஜியத்துக்கே திருப்பி அனுப்பினார்கள். ஆனால் கொலிஜியம் விடாப்பிடியாக இருந்தது. உச்சநீதிமன்றத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையே பனிப்போர் மூண்டது. கடைசியில் தனக்கு நீதிபதியாக விருப்பமில்லை என கூறி போட்டியிலிருந்தே வெளியேறினார் கோபால் சுப்பிரமணியம். நீராராடிய ஆடியோவில் அவரது பெயர் இருந்ததாலும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நபர்களோடு அவருக்கு இருந்த நெருக்கமும் மோடி அரசுக்கு பிடிக்கவில்லை என்பதால் அவரது நியமனத்தை மத்திய அரசு எதிர்த்தது என பின்னாளில் கூறப்பட்டது. இந்த விவகாரம் பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதன் பின்னர் அடிக்கடி உச்சநீதிமன்றம் வருவதை நிறுத்திவிட்டு மாணவர்களுக்கு வகுப்பெடுப்பது, அவர்களுக்கு வழிகாட்டுவது, வெளிநாடுகளில் படிக்க உதவுவது என மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த தொடங்கினார். இந்நிலையில்தான் கரூரில் விஜய் நடத்திய பேரணியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். அது தொடர்பான வழக்கில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது உயர்நீதிமன்றம். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்றது தவெக. அந்த வழக்கில் தங்களுக்காக வாதாட கோபால் சுப்பிரமணியத்தை இறக்கினார் ஆதவ் அர்ஜுன். அதனால்தான் இன்றைக்கு குதூகலத்தில் இருக்கிறார்கள் தவெக தொண்டர்கள்.